5 இந்திய ஆயுதங்கள் கடவுளின் பேரில். திரிசூலம் மிசைல் சிவபெருமானின் திரிசூலத்தின் பேரில் அமைக்கப்பட்ட ஒரு சர்பேஸ் டு ஏர் ஏவுகணை. இது குறுகிய தூரத்தில் விரைவாக இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. AgniMissile அக்னி தேவனின் பேரில் உருவாக்கப்பட்ட சக்தி வாய்ந்த அணு ஏவுகணை. இது 5000 கிலோமீட்டர் தூரம் வரை இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. BrahMos மிசைல் பிரம்மபுத்திரா நதி மற்றும் பிரம்மாவின் சக்தியுடன் இணைந்த உலகின் மிக வேகமான குரூஸ் ஏவுகணை. இது 300 கிலோமீட்டர் தூரத்தில் மாக் 3 வேகத்தில் பறந்து துல்லியமாக இலக்குகளை தாக்கும் திறன் கொண்டது. S-400 missile system விஷ்ணுவின் சுதர்சன சக்கரத்தின் பேரில் அமைக்கப்பட்ட ஒரு நவீன ஏவுகணை அமைப்பு. இது பல இலக்குகளை ஒரே நேரத்தில் துல்லியமாக அடிக்கக்கூடியது. AkashMissile சிஸ்டம் ஆகாஷ் தேவியின் பேரில் உருவாக்கப்பட்ட மத்திய தூர சர்பேஸ் டு ஏர் ஏவுகணை. இது 25 கிலோமீட்டர் தூரத்தில் இலக்குகளை துல்லியமாக தாக்கும் திறன் கொண்டது. நேற்று பாகிஸ்தானின் ட்ரோன் தாக்குதல்களை தடுத்து இந்தியாவை பாதுகாத்த இந்த 5 ஆயுதங்களில் 2 எவை? உங்கள் பதில்களை கமெண்டில் எழுதுங்கள்.